கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இன்று காலை புதிதாக கட்டப்பட்டிருக்கும் சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளை திறக்கிறார். இரண்டு விளையாட்டு மைதானங்களையும் தொடங்கி வைக்கிறார். கலைஞர் நூற்றாண்டு கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண்ணாடிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். மாதவரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று மாலை பரபரப்பான பட்டிமன்றம் நடக்கிறது. கடவுளிடம் பக்தர்கள் எதிர்பார்ப்பது பண திருப்தியா மன திருப்தியா என்ற தலைப்பில் அந்த பட்டிமன்றம் நடக்கிறது. மன திருப்தி தான் என்ற அணியில் லோ சந்திரசேகர், மதுரமணி, தண்டபாணி ஆகியோரும், பண திருப்தியே என்ற அணியில் மார்த்தாண்ட பூபதி, இரா சுமித்ரா, கவிதா ஆகியோர் வாதிடுகின்றனர். முடிவில் முனைவர் மா ரமணன் நடுவராக இருந்து தீர்ப்பளிக்கிறார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்துள்ள வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மை என்று நேரடியாக நிரூபிக்கப் போகிறோம் என்கிறார்கள் ஐடிஆர்எம் அமைப்பை சேர்ந்தவர்கள். இதற்கான செய்தியாளர் சந்திப்பு இன்று காலை பத்து மணிக்கு சென்னை எழும்பூர் வெஸ்டர்ன் பார்க் ஓட்டலில் நடைபெறுகிறது. இந்த சந்திப்பில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாமின் ஆலோசகர் பொன்ராஜ், இளைஞர் காங்கிரசின் மாநில மூத்த துணைத் தலைவர் அருண் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ரெண்டு கோடி வாசகர்களை கொண்ட தினத்தந்தி நாளிதழின் அதிபர் மறைந்த சிவந்தி ஆதித்தனின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள சிவந்தி ஆதித்தன் அவர்களது இல்லத்தில் அவரது படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐம்பது நாட்களையும் கடந்து தேர்தல் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் எடப்பாடி மேற்கொண்டு வரும் இந்த பயணம் இன்று கூடலூரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.